வணக்கம் மக்களே, நான் உங்கள் Update views Vinod பேசுகிறேன். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது vettaiyan படத்தோட ட்ரைலரோட ரிவ்யூ. இதில் பார்த்தீங்கன்னா சவுத் சூப்பர் ஸ்டார் Rajinikanthும் நார்த் சூப்பர் ஸ்டார் Amitabh Bachchanும் இணைந்து நடிச்சிருக்காங்க. ஒரு சூப்பர் ஸ்டார் நடித்தாலே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ ரெண்டு சூப்பர் ஸ்டார் இணைந்து நடிச்சிருக்காங்க. யார் இதில் எந்த ரோல் எப்படி எப்படி இருக்க போகுதுன்றது அதுவே நம்மளுக்கு ஒரு க்யூரியாசிட்டியை தருது. இதை தாண்டி இதில் வந்து நடிப்பு பட்டாளமாக நமக்கு Fahadh Faasil, ராணா டுகட்டி, இவங்க கூட சேர்ந்து இணைந்து கிஷோர், இவங்க மூணு பேரை பார்த்தாலே இவங்களே ஒரு பெரிய நடிப்பு கிளாஸ். இவங்க நடிப்பே கிளாஸாக இருக்கும், இவங்க படமும் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி தான் vettaiyan படமும் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இவங்க கூட சேர்ந்து நைன்டீன் கிட்ஸோட கனவு கன்னியான வானவில் அபிராமி ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பி திரையுலகத்துக்கு வராங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ட்ரீட். இவங்க கூட சேர்ந்து ரித்திகா சிங் அண்ட் துஸ்ரா விஜயன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ டூ கே கிட்ஸோட கனவு கன்னி ஆக போகிறாங்க. ஏன்னா அப்படியாப்பட்ட படங்கள் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நடிப்பு பட்டாளத்தில் சேர்ந்த ஒரு படம் தான் vettaiyan. இதில் யார் எந்த ரோல், யாருக்கு பெரிய ரோல், யாருக்கு சின்ன ரோல்னு தெரியல. எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது. இதை பார்க்கும்போது ஒரு சைடு ஜெயிலர் படம் மாதிரி இருந்தாலும் ஜெயிலர் படமே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஜெயிலர் டூ மாதிரி இருந்தால் அதை விட வேறு லெவலில் இருக்கும். இதுதான் நடிப்பு பட்டாளம் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த படத்தை டைரக்ட் பண்ண ஒரு பேர் ஞானவேல். அவர் என்ன படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஜெய் பீம். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தையே உண்டாகின படம். அப்படிப்பட்ட டேரக்டர்கிட்ட இருந்த வர படம் தான் vettaiyan. இது வேறு லெவலில் இருக்கும். சார் இவர் தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா இன்னொரு மியூசிக், பிஜிஎம், பேக்ரவுண்ட் எல்லாமே சேர்த்து ஒருத்தர் வராரு. ஏ ரஹ்மானுக்கு அடுத்தபடியான அனிருத். இப்போ இந்த படம் வேறு லெவல் மக்களுக்கு கலக்கலாக இருக்க போது பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட அபிப்பிராயத்தையும் நீங்கள் சொல்லுங்கள், அபிப்பிராயத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான உங்கள் சேனல் Update views.